சான்றோர்களே, நம் அன்னை தமிழுக்கு அரணாக நிற்க வேண்டும் என்னும் உயரிய சிந்தனையுடன் இங்கு குழுமியுள்ள கொள்கை குரிசில்களே, தமிழ்நாடு புலவர் பேரவை தொடங்கியதும் நாம் நிறைவேற்றியுள்ள பணிகள் என்னென்ன என்பதை இயன்றவரை விளக்குகிறேன், கேளுங்கள். தமிழுக்கு மாறுவோம் என்னும் இயக்கத்தை முன்னெடுத்து 2000க்கு மேற்பட்ட முகநூல் கணக்காளர்களை ஆங்கிலத்திலிருந்து அவர்கள் முகநூல் கணக்கினை தமிழுக்கு மாறச் செய்திருக்கிறோம். ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லிவிடுகிறேன். தொடக்கத்தில் என்னுடைய முகநூல் கணக்கு வைத்தியநாதன் வேதரத்தினம் என்று ஆங்கில எழுத்துகளில் இருந்தது. பிறகு என்னுடைய முகநூலை வை வேதரத்தினம் என்று தமிழில் தமிழ் எழுத்தில் மாற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த அரங்கத்தில் இருக்கின்ற நீங்களும் உங்கள் முகநூல் கணக்கு ஆங்கிலத்தில் வைத்திருந்தால் தமிழ் எழுத்தில் மாற்றிக் கொள்ளுங்கள் என்ற அன்பு வேண்டுகோளை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். முகநூலில் திறந்தால் ஏராளமான கணக்குகள் இன்னும் ஆங்கிலத்தில் இருப்பதை காண முடிகிறது. தாய்மொழி பற்று அற்ற இந்த தமிழர் கூட்டம் ஒரு கணம் சிந்தித்தால் போதும், தமிழுக்கு மாறிவிடுவர். ஆனால் சிந்திப்பதற்கு நேரம் கிடைக்கவில்லை. எந்த ஒரு ஆங்கிலேயரும் பெயரை VILSN என்று வில்சன் என்று தமிழ் எழுத்துக்களில் வைத்துக் கொள்வது இல்லை. மாறாக ILSON என்று வில்சன் ஆங்கில எழுத்துக்கள் தான் தம் முகநூல் கணக்குகளை வைத்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கும் தாய்மொழி பற்று நமக்கு ஏன் இல்லை என்பதை எண்ணி பாருங்கள். நாம் தான் அன்னை மொழியை புறந்தள்ளிவிட்டு அயல் மொழியான ஆங்கிலத்தில் முகநூல் கணக்கை அரசு என்று ARASU என்று ஆங்கில எழுத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தவறான வழக்கத்தை கைவிடுவோம்.
இந்த இன்று முதல் கைவிடுவோம். இதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் முகநூல் வாயிலாக பரப்புரை செய்ய வேண்டும். முனைப்பான பரப்புரை உங்கள் முகநூல் கணக்குகளை எல்லாம் தமிழ்மயமாக்கிவிடும் என்பதை உணருங்கள். உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை ஏற்பதில் உங்களுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நான் தெரிந்து கொள்வதற்காக, அதற்காக நீங்கள் எங்களை விட குறைந்தவர்கள் என்று பொருள் அல்ல. அறிவுறுந்து உங்கள் முகநூல் கணக்கை இன்னும் ஆங்கிலத்தில் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் மட்டும் எழுந்து நில்லுங்கள். நன்றி, நன்றி. விரைவில் அதை தமிழுக்கு மாற்றிவிடுங்கள். தமிழுக்கு எப்படி மாற விரைவில் தமிழுக்கு மாறுங்கள். இந்த ஒரு வேண்டுகோளை உங்களிடம் முன்வைக்கிறேன். என்னுடைய உரை 4 பக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் அடுத்ததாக தீர்மானம் நிறைவேற்ற வேண்டிய நிலையில் இருப்பதால் என்னுடைய உரையை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். அடுத்தது தீர்மானம் நிறைவேற்றத்திற்கு செல்லலாம். என்னுடைய உரை உங்களுக்கு ஒரு படி அளிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பணியில் அது இருக்கும். வீட்டிற்கு சென்று ஓய்வாக அதை படித்து பாருங்கள், போதும்.
நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை பாருங்கள்.
அடுத்ததாக தீர்மானங்கள் நிறைவேற்றம். நமது ஒருவராக நாம் தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு இந்த ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் பெயர் சொல்லி அழைப்பேன். அவர்கள் வந்து இந்த தீர்மானத்தை படித்து அதை நிறைவேற்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதை நீங்கள் நிறைவேற்றி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக நமது பேரவையின் தணிக்கையார் ஐயா புலவர் இளந்தமிழ் இளைய நம்பி அவர்களே மேடைக்கு வருக.
இது நிறைவேற்றப்பட்டது. இந்த முதல் தீர்மானத்தை படிக்க சொல்லுங்க. முதல் தீர்மானம், திருவாரூரை சேர்ந்த இயற்றமிழ் பயிற்சகத்தை நடத்தி வந்த பெருந்தமிழறிஞர் சரவணத்தமிழன் அவர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்க வேண்டும் என்று அரசுக்கு வைக்கும் ஒரு கோரிக்கை. அந்த தீர்மானத்தை ஐயா இளைய நம்பி அவர்கள் முன்மொழிவார்.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களை அழைத்து சென்று அவரிடம் அறிமுகப்படுத்தி செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக அவரை பணியமர்த்தம் செய்திட காரணமாக இருந்தவரும், ஏற்றமிழ் பயிற்றகம் என்னும் அமைப்பை நிறுவி நூற்றுக்கணக்கான மாணவர்களை புலவர் படிப்புக்கு அணியப்படுத்தியவருமான ஐயா திருவாரூர் த. சரவணத்தமிழன் அவர்களின் நூல்களை நாட்டுடைமையாக்கி புதிய பதிப்புகளை அரசே வெளியிட வேண்டும் என இப்பொதுக்குழு தமிழக அரசை ஒரு மனதாக கேட்டுக்கொள்கிறது.
எல்லோரும் உங்களுடைய கதவு மூலம் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக, தமிழ்நாட்டில் இந்தி பரப்புரை கழகம் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அதாவது அவன் வேறு மாதிரி சொல்ல போனா இந்தி பிரச்சார் சபா திருச்சியில் இருக்கிறது, சென்னையிலும் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதை போல பிற மாநிலங்களில் தமிழ் பரப்புரை கழகம் என்று தொடங்கப்பட வேண்டும் என்பது நமது வேண்டுகோள். இந்த தீர்மானத்தை நமது பொருளாளர் ஐயா அறிவழகன் அவர்கள் முன்மொழிவார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இந்தி பரப்புரை கழகம், இந்தி பிரச்சார சபை இருப்பது போல் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் தமிழ் பரப்புரை கழகம் தொடங்கி பிற மாநில மக்கள் தமிழ் கற்றுக்கொள்ளவும் அவர்களுக்கு தேர்வு நடத்தி சான்றிதழ் வழங்கவும் வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும் என தமிழக அரசை இப்போது பொதுக்குழு ஒருமனதாக கேட்டுக்கொள்கிறது. ஆனால் இச்சான்றிதழ் தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பை பெறுவதற்கு தகுதி உள்ளதாக ஏற்கப்படல் ஆகாது. நன்றி.
அடுத்ததாக, இப்பொழுது குழந்தைகளுக்கெல்லாம் ஒலிக்குறிப்புகளை பெயர்களாக வைத்து நரேஷ், சுரேஷ், காமேஷ், விவேக், வடே என்னென்னமோ சொல்லி பெயர் வச்சிருக்கோம். அது தமிழ் பெயர் வைக்கிறது அருகி போய்விட்டது. தமிழ் பெயரை வைப்பதற்கு வாய்ப்பு. ஐயா, சற்று எல்லோரும் அமைதியாக இருங்கள்.
தமிழ் பெயர் வைக்க வேண்டும் என்பதற்காக அரசே ஒரு புத்தகத்தை தமிழ் பெயர்களை தொகுத்து வெளியிட வேண்டும். அந்த புத்தகம் பல இடங்களில் பலருக்கும் கிடைக்க செய்ய வேண்டும். அந்த தனித்தமிழ் பெயர்கள் மட்டுமே அந்த புத்தகத்தில் இடம்பெற வேண்டும். அந்த பெயரை எந்த ஒரு பெற்றோராவது தனது குழந்தைக்கு வைத்து அந்த பெயரில் பிறப்பு சான்று வாங்கி அரசுக்கு விண்ணப்பித்தால் அந்த குழந்தைக்கு பெயரில் 25,000 ரூபாய் முன்வைப்பு பரிசளிக்க வேண்டும் என்பது அடுத்த தீர்மானம். இதை நமது படைக்கால காவலர் அவர்கள் இந்த தீர்மானத்தை முன்மொழிவார்.
குழந்தைகளுக்கான தூய தமிழ் பெயர்களை தொகுத்து புத்தகமாக்கி புத்தக கடைகளில் அவற்றை மலிவு விலையில் விற்பனைக்கு விடுக்க வேண்டும். அனைத்து நூலகங்கள், பள்ளிகள், உள்ளாட்சி மன்றங்கள், கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம், அரசு மருத்துவமனை, தாய் சேய் நல விடுதி போன்றவற்றில் அவற்றின் படிகளை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்க வேண்டும். குழந்தைகளுக்கு புதிதாக பெயர் வைக்க விரும்பும் பெற்றோர் இந்த புத்தகத்திலிருந்து தமக்கு பிடித்தமான ஒரு பெயரை தேர்வு செய்து அந்த குழந்தைக்கு சூட்டுவதுடன் அந்த பெயரில் பிறப்பு சான்றும் வாங்கி அரசுக்கு விண்ணப்பித்தால் அந்த குழந்தைக்கு அரசின் சார்பில் ரூபாய் 25,000 பரிசாக வழங்க வேண்டும். பரிசு தொகையை சேமமுறி சேவிங் பாண்ட் வடிவில் வழங்கலாம் என இப்பொதுக்குழு அரசை ஒருமனதாக கேட்டுக்கொள்கிறது.
அடுத்ததாக தமிழ்நாட்டில் தமிழே பயிற்சி மொழியாக இருக்க வேண்டும், ஆங்கிலத்துக்கு இங்கு வேலை இல்லை. அதை வலியுறுத்தி ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்தை நமது துணை பொதுச் செயலாளர் காரை செல்வராஜ் அவர்கள் முன்மொழிவார்.
தமிழ்நாட்டில் தமிழ் மட்டுமே ஆட்சி மொழி என்று 27/12/1956 அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் சட்ட முன்வடிவு நிறைவேற்றப்பட்டது. அஃது ஆளுநரின் ஒப்புதலை பெற்று 1957ஆம் ஆண்டு சனவரி திங்கள் 23ஆம் நாளன்று தமிழக அரசின் ஆணைப்படி அரசிதழில் வெளியிடப்பட்டது.
இதன் மூலம் தமிழ்நாட்டின் ஒரே ஆட்சி மொழியாக தமிழ் நடைமுறைக்கு வந்துவிட்டது. ஆட்சி மொழியாகி 68 ஆண்டுகள் ஆன பின்பும் தமிழ் வழி கல்வி அளிக்காத, தமிழை ஒரு பாடமாக கூட கற்றுக் கொடுக்காத ஆங்கில வழி கல்வி பள்ளிகள் தமிழ்நாட்டில் இயங்கி வருவது நியாயமற்றது என்பதுடன் அரசின் கொள்கைக்கு முரண்பட்டதாகவும் இருக்கிறது. ஆகையால் இப்போது இயங்கி வரும் தனியார் பள்ளிகள் உட்பட அனைத்து பள்ளிகளிலும் தமிழ் வழி கல்வியை கட்டாயமாக்கி சட்டம் இயற்றுமாறு தமிழக அரசை இப்பொதுக்குழு ஒருமனதாக கேட்டுக்கொள்கிறது.
ஐயா துணை பொதுச் செயலாளர் காரை செல்வராஜ் அவர்களே, நீங்கள் சென்னையில் இருக்கிறீர்கள். இந்த தீர்மானங்களை அரசுக்கு எடுத்துச் சென்ற முதலமைச்சரிடம் நேரில் சந்தித்து இந்த தீர்மானங்களை கொடுத்து அதை நிறைவேற செய்ய வேண்டும். அதற்கான பணிகளை நீங்கள் தொடங்க வேண்டும். அந்த பொறுப்பை உங்களுக்கு நீங்கள் அளிக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக, தமிழ்நாட்டில் இந்தியை தடுப்பதற்காக ஆங்கிலத்தை முன்னிறுத்துகின்ற ஒரு போக்கை அரசுகள் கடைபிடித்து வந்திருக்கின்றன. இந்த ஆங்கிலத்தை முன்னிறுத்துகின்ற அந்த பணியில் இந்தியை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆனால் தமிழை பின்னுக்கு தள்ளிவிட்டோம். என்று பார்த்தாலும் ஆங்கில வழி பள்ளிகள் நிலவுகின்ற தொடங்குகின்ற நிலை இன்று உருவாகி இருக்கிறது. எனவே தமிழ் வழி கல்வி அனைத்து பள்ளிகளிலும் கட்டாய பாடமாக்க வேண்டும். இதற்காக அரசை கேட்டுக்கொள்கின்ற ஒரு தீர்மானத்தை அடுத்த அமைப்பு செயலாளர் சீமா சிவராசர் அவர்கள் முன்மொழிவார்கள். தீர்மானம் 5.
மேல மேல
ஒலி வாங்கி அந்த அமைப்பாளர் இங்கே வாருங்கள். நீங்கள் வரவில்லை என்றால் நான் அங்கு சென்று அதை இயக்க தொடங்கி விடுவேன். உங்கள் தேவை எங்களுக்கு எழும்பொழுது நீங்கள் தான் உதவ வேண்டும். அதற்காகத்தான் நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு இந்த வேலையை கொடுக்காதீர்கள். அவர் பேசும் பொழுது சரியாக குரல் கேட்கவில்லை.
தமிழகத்தில் இந்தி திணிப்பை தடுத்து நிறுத்த ஆங்கிலத்தை கேடயமாக முன்னிறுத்துவது எதிர்பார்க்கும் பலனை தரவில்லை என்பதுடன் கேடயமாக முன்னிறுத்துவது எதிர்பார்க்கும் பலனை தரவில்லை என்பதுடன் தமிழக வழி கல்வியையும் பின்னுக்கு தள்ளி ஆங்கில வழி கல்வி அளிக்கும் பதின்ம பள்ளிகளின் எண்ணிக்கையை பெருக செய்து வருகிறது. இதன் விளைவாக தமிழில் எழுத படிக்க தெரியாத, தமிழுணர்வே இல்லாத ஒரு சமுதாயம் உருவாகி வருகிறது. இதனால் ஹிந்தி திணிப்பை எதிர்க்கும் மன உணர்வு இளைஞர்களிடையே கொண்டு விட்டது. தமிழுணர்வு கொழுந்து விட்டெறியும் ஒரு மக்கள் சமுதாயமே ஹிந்தி திணிப்பை தடுத்து நிற்க வல்லதாக இருக்கும். ஆகையால் இனிமேல் தொடங்கப்படும் எல்லா பள்ளிகளும், இப்பொழுது இயங்கி வரும் எல்லா பள்ளிகளும் தமிழ் வழி கல்வியை கட்டாயமாக்க சட்டம் இயற்றுமாறு தமிழக அரசை இப்பொதுக்குழு ஒருமனதாக கேட்டுக்கொள்கிறது.
அடுத்ததாக தமிழ்நாட்டில் ஆங்கில பயிற்று மொழி பள்ளிகள் பொக்கிஷ வேலை போல தொடங்கிவிட்டது. இதை எதிர்கொள்கிறேன் என்ற சாக்கில், அந்த நோக்கில் அரசு பள்ளிகளிலும் ஆங்கில பயிற்று மொழி வகுப்புகளை தொடங்கி நடத்தி வருகிறோம் தமிழ்நாட்டில். இது மிகவும் தவறானது. சற்று கடுமையாக சொல்ல போனால் தமிழர்களாகிய நமக்கு அது கேவலமானது. எனவே அரசு பள்ளிகளில் இயங்கி வருகின்ற ஆங்கில பயிற்று மொழி வகுப்புகளை இந்த கல்வி ஆண்டு முதல் உடனடியாக மூட வேண்டும் என்று ஒரு தீர்மானம். இந்த தீர்மானத்தை பாவலர் மரத்தமிழன் அவர்கள் முன்மொழிவார்.
தமிழ்தான் ஆட்சி மொழி என்று சட்டம் இயற்றி நடைமுறையில் இருந்து வருகையில் ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக கொண்டு அரசு பள்ளிகளில் சில பிரிவுகளை ஏற்படுத்தி இயக்கி வருவது தவறு, முரண்பாடானது. ஆகவே அரசு பள்ளிகளில் இயங்கி வரும் ஆங்கில பயிற்று மொழி அலகுகளை வரும் கல்வியாண்டு முதல் மூடுமாறு தமிழக அரசை இப்பொதுக்குழு ஒருமனதாக கேட்டுக்கொள்கிறது.
அடுத்ததாக தமிழ் மட்டுமே படித்த தமிழாசிரியர்கள் தமிழ்நாட்டில் இருந்த காலத்தில் மாணவர்களிடையே தமிழ் சொல்லிக் கொடுத்தது மட்டுமல்லாமல் தமிழ் உணர்வையும் ஊட்டி வந்தார்கள். ஆனால் சில பல 10 ஆண்டுகளாக தமிழாசிரியர் பணிக்கு பிறரும் வரலாம் என்று விதிகளை தளர்த்தி தமிழாசிரியர்களாக பலர் வந்துவிட்ட நேரத்தில் அவர்களில் பணிக்கு வந்தவரை தங்களையும் உயர்த்தி கொள்ளவில்லை, தமிழ் மாணவர்களுக்கு தமிழ் உணர்ச்சியையும் ஊட்டவில்லை. தமிழ் உணர்ச்சி மாணவர்களில் குன்றி போயிருப்பதற்கு இதுதான் காரணம். ஆகையால் தமிழ் மட்டுமே சொல்லிக் கொடுக்கக்கூடிய செந்தமிழ் கல்லூரிகள் தொடங்கப்பட வேண்டும். அதில் புலவர் பட்டம் பெறுபவர்களுக்கு தமிழாசிரியராக பணிய தர வேண்டும் என்பது ஒரு தீர்மானம். அதை நமது துணைத் தலைவர் கைமாமணி ராமதாஸ் காந்தி அவர்கள் முன்மொழிவார்.
தீர்மானம் 7. தமிழ் மட்டுமே சொல்லித் தருகின்ற தமிழ் கல்லூரிகளை அரசு தொடங்க வேண்டும். இங்கு தமிழ் அல்லாத வேறு எந்த பாடமும் பாடத்திட்டத்தில் இருக்கலாகாது. இந்த கல்லூரிகளில் 5 ஆண்டுகளில் கால அளவுடைய புலவர் பட்டம் படிப்பும் 3 ஆண்டுகள் கால அளவுடைய இளம் புலவர் பட்டப்படிப்பும் இருக்க வேண்டும். இங்கு படித்து பட்டம் பெற்றவர்களை மட்டுமே பள்ளிகளில் தமிழ் பயிற்றுவிக்கும் ஆசிரியர்களாக பணியமர்த்த வேண்டும். தமிழை மட்டுமே ஆழமாகவும் ஈடுபாட்டுடனும் பயிலும் ஆசிரியர்களே மாணவர்களுக்கு தமிழை விரிவாக சொல்லி கொடுப்பதுடன் அவர்களிடம் தமிழ் உணர்வும் அழுத்தமாக ஊட்ட முடியும். தமிழ் உணர்வு அல்லாத இளைய சமுதாயம் உருவாகி வருவதே தமிழுக்கு கேடாக அமையும். மாவட்டத்திற்கு ஒன்று வீதம் செந்தமிழ் கல்லூரி 38 மாவட்டங்களிலும் படிப்படியாக தொடங்கப்பட வேண்டும். இது பற்றி ஆய்வு செய்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசை இப்போது இந்த குழு ஒருமனதாக கேட்டுக்கொள்கிறது. நன்றி.
அடுத்ததாக பள்ளிகளில் யார் தமிழாசிரியராக பணியமர்த்தப்பட வேண்டும், கல்லூரிகளில் யார் தமிழ் பயிற்றுவிக்கும் பேராசிரியர்களாக துணை பேராசிரியர்களாக அமர்த்தப்பட வேண்டும் என்பது பற்றிய ஒரு தீர்மானம். அதை நமது துணை பொதுச் செயலாளர் சோலை மதி அவர்கள் முன்மொழிவார்கள்.
தாய் தந்தையும் தலைவரையும் தமிழை சார்ந்தவரையும் வணங்குகிறேன். தீர்மானம் எண் 8. செந்தமிழ் கல்லூரியில் படித்து புலவர் பட்டம் பெறுவதுடன் தங்கள் தமிழ் இலக்கியங்கள் அல்லது தமிழ் இலக்கணம் பற்றி ஆய்வு செய்து முனைவர் பட்டமும் பெற்றவர்களை மட்டுமே கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் தமிழ் துறையில் உதவி பேராசிரியர் பணியிடங்களில் பணியமர்த்திட வேண்டும். இத்தகைய ஆசிரியர்களே தமிழுக்கு காவலர்களாக திகழும் வீரம் நிறைந்த மாணவர்களை உருவாக்க முடியும். தமிழை அழித்தொழிக்க பல்வேறு முனைகளில் முயற்சிகள் நடைபெற்று வரும் இக்காலத்தில் தமிழுக்கு பாதுகாப்பாக திகழ கேடயங்களை உருவாக்க அரசின் உடனடி நடவடிக்கை இன்றியமையா தேவை. இது பற்றி ஆய்வு செய்து தக்க ஆணைகளை பிறப்பிக்க வேண்டும் என்று இப்பொதுக்குழு தமிழக அரசை ஒருமனதாக கேட்டுக்கொள்கிறது.
அடுத்ததாக
வந்து அரசு பள்ளிகளிலே ஆங்கில வழியை எதிர்த்து, ஆங்கில வழியை சொல்லிக் கொடுப்பதை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறது. என்னுடைய கேள்வி, தமிழ் புலவர் பேரவை தமிழக அரசின் காலங்காலமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழக அரசின் இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறதா இல்லையா?
இல்ல சுருக்கமாக சொல்லுங்கள், நேரமாகிவிட்டது. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு தமிழ் வேண்டும், தமிழ் பயிற்சி மொழி வேண்டும். தமிழ் கல்லூரிகளில் பள்ளிகளில் தமிழ் பயிற்சி மொழி வேண்டுமே வேண்டும். நீங்கள் மும்மொழி கொள்கை என்றாலும் சரி, 300 மொழி கொள்கை என்றாலும் சரி, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. பள்ளிகளில் கல்லூரிகளில் தமிழ் பயிற்சி மொழி வேண்டும், அவ்வளவுதான் எங்களுக்கு கவலை. அடுத்ததாக தமிழுக்கு தொண்டு செய்கின்ற நோக்கில் தாய் தமிழ் பள்ளிகள் என்ற பெயரில் பல சான்றோர்கள் நடத்தி வருகிறார்கள். அரசு உதவி துளி கூட இல்லாமல் தங்களுடைய சொந்த செலவில் நன்கொடை தருகின்றவர்களுடைய உதவியை நம்பி 18 இடங்களில் தாய் தமிழ் பள்ளிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த பள்ளிகளுக்கு அரசு உதவி அளிக்க வேண்டும், பொருளுதவி பள்ளியாக அதை அறிவிக்க வேண்டும். இதை வலியுறுத்தி ஒரு தீர்மானம். இந்த தீர்மானத்தை நமது துணை பொதுச் செயலாளர் சிவ காளிதாசன் அவர்கள் முன்மொழிவார்.
தமிழை பயிற்று மொழியாக கொண்டு கல்வி கற்பிக்கும் தாய் தமிழ் பள்ளிகள் மொத்தம் 18 இடங்களில் தமிழ் பற்றாளர்களால் நடத்தப்பெற்று வருகின்றன. இப்பள்ளிகளில் மாணவர்களிடம் கல்வி கட்டணம் பெறப்படுவதில்லை. முற்றிலும் இலவசமாக கல்வி அளிக்கப்படுகிறது. தமிழ் பற்றாளர்கள் தரும் நன்கொடைகள் மூலமே ஆசிரியர்களின் ஊதியம் முதலிய செலவுகள் ஈடுகட்டப்படுகின்றன. இப்பள்ளிகளை நடத்தி வரும் தாளாளர்கள் பெரும் பண இழப்பையும் மன உளைச்சலும் எதிர்கொண்டு அல்லற்பட்டு வருகின்றனர். இப்பள்ளிகளை அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளாக கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் அறிவித்து நிதி உதவி செய்தால் மட்டுமே தமிழ் வழி கல்வி அளிப்பதை தலையாய கொள்கையாக கொண்டு செயல்பட்டு வரும் இவை புத்துயிர் பெற முடியும். ஆகவே அரசு நிதி உதவி பெறும் தனியார் பள்ளிகளை இனி அனுமதிப்பதில்லை என்னும் நடப்பில் உள்ள அரசாணை விதிகளை மாற்றி அமைத்து
அடைப்புக்குள் 1. ஆங்கில வழி கல்வி அளிக்கும் அரசு நிதி உதவி பெறும் தனியார் பள்ளிகளை இனி அனுமதிப்பதில்லை என்றும், அடைப்புக்குள் 2. தமிழ் வழி கல்வி அளிக்கும் அரசு நிதி உதவி பெறும் தனியார் பள்ளிகள் இயங்க அனுமதிக்கலாம் என்றும் திருத்தம் செய்து அறிவிக்க வேண்டும். இவ்வாணை மூலம் தமிழ் வழி கல்வி அளிக்கும் இந்த 18 பள்ளிகளையும் அரசின் நிதி உதவி பெறும் தகுதி படைத்தவையாக அறிவித்து ஆசிரியர்களுக்கான ஊதிய மானியத்தை இப்பள்ளிகள் பெறும் வகையில் திருத்த ஆணை வழங்குமாறு தமிழக அரசை இப்பொதுக்குழு ஒருமனதாக கேட்டுக்கொள்கிறது.
அடுத்ததாக தமிழ்நாட்டில் அரசு இன்னும் எந்த அரசாக இருந்தாலும் சரி பல வழிகளில் முயன்று பல தொழில் படுபவர்கள் தமிழ்நாட்டவர்களாக சொல்ல முடியவில்லை. மாநிலத்தவர்கள் தான் இங்கே வந்து பணிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த தொழிற்சாலையாக இருந்தாலும், திறன்சார் பணியாக இருந்தாலும் சரி, அல்லது திறன் சார்பற்ற பணியாக இருந்தாலும் சரி, அல்லது பட்டய பணி படித்தவர்களாக இருந்தாலும் 80 விழுக்காடு பணிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்ற வகையில் சட்ட திருத்தம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு தீர்மானம் பொறியாளர் அவர்கள் முன்மொழிவார்.
தமிழ்நாட்டில் உள்ள தனியார் நிறுவனங்கள் பணிமனை.